வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் ஆரம்பம். முல்லைத்தீவு மாவட்டத்தின் வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் 2025ஆம் ஆண்டு மாவீரர் நாள் நிகழ்வுகளை அனுஷ்டிப்பதற்காக இன்று சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலை மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து மாவீரர் துயிலும் இல்லத்தின் முன்பகுதிக்கான வேலி அமைக்கும் பணிகள் ஆரம்பித்து இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நிர்வாகத்தினர், 2025ஆம் ஆண்டு மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இடம்பெறுவதற்கான சிரமதான பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய ஏற்பாடுகளும் இடம்பெற உள்ளதாகவும், மாவீரர்களின் பெற்றோர் உறவுகள் வருகை தந்து தொடர்ந்து இடம்பெறும் பணிகளில் ஒத்துழைப்பு வழங்குமாறும் கோரியுள்ளனர்.
கார்த்திகை மாதம் பூத்திடும் போதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீர்த்துளி கோர்க்கும் நிலமது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உம்மை கைதொழ வந்துள்ளோம் கண்திறப்பீர். மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம் வாய் திறப்பீர். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம்.
ஆயிரம் ஆயிரம் பேர்களை விதைத்தோம், கல்லறை வரிசைகள் நீள்கிறதே. அந்த வரிசையில் சுடர்கள் ஏற்றிழும் பொழுதில் நெஞ்சினில் நெருப்பது மூழ்கிறதே. வானத்தின் திருநாள் கார்த்திகையில், மாவீரத்தின் பெருநாள் கார்த்திகையில், மானத்தின் திருநாள் கார்த்திகையில், எங்கள் மாதவ நாளதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய சிரமதான பணி இன்று மாவீரர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு நவம்பர் 27 மாவீரர் நாளுடைய நினைவை முன்னிட்டு அனைத்து தாயகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவீரர் உரிமைகளையும் சிரமதானம் நடைபெறுகிறது. அதே போன்று வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பணிக்குழுவின் சார்பில் இன்று சிரமதான பணி முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய துப்புரவு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து கிராமங்களில் இருக்கின்ற இளைஞர்கள், மாவீரருடைய பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் அனைவரும் இந்த சிரமதானத்தில் பங்கெடுத்து இந்த மாவீரர் இல்ல நிகழ்வை நவம்பர் 27 மாவீரர் நினைவு நாளை மிக சிறப்பாக நடத்துவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் இன்று பணிக்குழுவின் ஏற்பாட்டின் பேரில் முதல் நாள் சிரமதானம் செய்யப்பட்டது. இந்த எழுச்சி நாளை மிகச் சிறப்பாக கொண்டாடவும், தமிழ் மக்கள் சோர்ந்து போகாமல் தமிழ் மக்கள் இழந்த இழப்புகளையும் அவர்கள் செய்த வீரங்களையும் அவருடைய தியாகங்களையும் இளைய சமுதாயத்திற்கு கடத்துவதற்காகவும் அவர்களை நினைவில் கொண்டு இந்த எழுச்சி நாளை நீண்ட காலமாக நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த எழுச்சி நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாட ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இன்று முன்னுக்கு நம்முடைய செய்திருந்த வேலிகளை யானை உடைத்து மிகவும் துன்பகரமான நிலையிலே அந்த வேலி இருந்தது. அதன் காரணமாக மாவீரர் போராளிகள் நலன் காப்பகத்தினுடைய அந்த காப்பகம் குழுவுடன் இணைந்து தாங்கள் அதை ஒழுங்குபடுத்தி எங்களுக்கு தந்து மிக சிறப்பாக இந்த வேலைகளிலே அவர்களும் நாங்களும் பங்கேற்று வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேலைகள் முடிந்தவுடன் அனைவரும் உள்வேலைகளையும் ஏனைய வேலைகளையும் செய்வதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இங்கே ஒரு தியாக திருநாள் நடைபெற இருக்கின்றது. இதிலே கட்சி பேதங்கள், மத இன பேதங்களை மறந்து அனைத்து மக்களும் வளமை போன்று ஒன்று கூடி இந்த எழுச்சி நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவின் சார்பில் மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.